தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் த.வெள்ளையன் மறைவை ஒட்டி கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா பகுதியில் கரூர் மாவட்ட வணிகர் சங்க நிர்வாகிகள் மறைந்த வணிகர் சங்க தலைவர் வெள்ளையன் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கரூர் மாவட்ட வர்த்தக சங்கத்தின் தலைவர் ராஜு, மாவட்ட செயலாளர் வெங்கட்ராமன், மாவட்ட பொருளாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் we are Kandasamy, Karur மாவட்ட பால் சங்க தலைவர் ராஜாமணி பழனிசாமி, மாநில இணை செயலாளர் அம்மன் அருள் செல்வம், மாவட்ட வர்த்தக சங்க மக்கள் செய்தி தொடர்புத்துறை நிர்வாகி பால்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்த அழைப்பு ஏற்று வந்திருக்க அனைத்து வியாபாரிகள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க, அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க.